ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலில் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரகுராமும் சீனுவும் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து நிரூபிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஆதாரம் கிடச்சிருக்குது. அதாவது சாருவோட கதை முடியும் போது சாரு கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டு தான் அவங்களுக்கு கிடச்சிருக்க ஆதாரம். இப்போ அதை வச்சு அவங்க மற்ற எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும். இதை வந்து கோர்ட்டில் வந்து சொல்லவும், கோர்ட்டில் வந்து அவங்க வந்து ஒரு வாரம் அவகாசம் கேட்கவும் நீதிபதியும் அவங்களுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க. இதை வச்சுட்டு அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, இதை எப்படியாவது வந்து இந்த திட்டத்தை வந்து முறியடிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் அவங்களும் சேர்ந்துக்கிட்டு வந்து இந்த மாதிரிக்கு அவங்களும் வேற திட்டம் போடுவாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி ரகுராமையும் சீனுவையும் வந்து மாயா காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறது அப்படின்னு இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மாயாவும் அதுக்கப்புறம் சிவாவும் வந்து அவங்க ஸ்டேஷன்ல இருந்து அவங்க வரும்போது அப்போ அவங்கள்ட்ட வந்து ஃபோட்டோ வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சிவாவும் அதை வாங்கிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சாருவோட கதை முடியும் போது அவங்க கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட் இருக்குது. இதை பார்த்ததுமே மாயா வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, சித்தப்பா அங்கே பார்த்தீங்களா, சாருவோட கையில் ஒரு பிரேஸ்லெட் இருக்குது அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், சாரு கையில் எப்படி பிரேஸ்லெட் வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, சித்தப்பா எனக்கு ஏற்கனவே வந்து சாரு விஷயத்தில் எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. சாரு கண்டிப்பாக அவளாவே இந்த கதையை முடிச்சிருக்க மாட்டா, அவளை யாரை தான் முடிச்சிருக்காங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி முடிக்கும் போது அவங்க கையில் உள்ள பிரேஸ்லெட்டு தான் வந்து சாரோட கையில் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. இதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த கேஸை நம்ம உடச்சிடலாம் அப்படிங்கவும் இப்போ நம்ம உடனடியாக என்ன பண்ணுறதுக்கு மாயா, இதை கொண்டு நம்ம போய் கோர்ட்டில் கொடுத்துட்டோம்னா அப்போ அண்ணனும் சீனும் இந்த தப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிட முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ, இல்லை இதை நம்ம வந்து இதை வச்சு நம்ம நிரூபிக்க முடியாது, ஆனால் இது நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய ஆதாரமாக்கும், இதை நம்ம கோர்ட்டில் நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கவும் உடனே வா நம்ம சீக்கிரமாக போகலான்னு சொல்லிட்டு அவங்க சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து தனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தனா என்னாச்சு அப்படிங்கும்போது சீக்கிரமாக வா மாயா, அங்கே எல்லாமே ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கும்போது அங்கே தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நீதிபதி வந்ததுமே அவங்க லாயர் ரெண்டு பக்கமும் வந்து வாதாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராமுக்கும் சீனுவுக்கும் எதிராக வந்து சாருவுக்காக வந்து வாதாடுறதுக்காக லாயரை ஏற்படுத்தி இருக்கிறாங்க புவனேஸ்வரி. அப்போ அவர் வந்து வாதாடிட்டு இருக்கிறாரு. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சீனு தான், சீனுவை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் சாருவோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு சாருவை இவங்க ரெண்டு பேருமே தூண்டி விட்டுருக்குறாங்க. அதனால தான் சாரு தன்னுடைய கதையை முடிச்சிருக்கிறா. முடிச்சது மட்டும் இல்லாமல் அவ தன்னுடைய கைப்பட லெட்டரும் எழுதி வச்சிருக்கிறா. தன்னுடைய இந்த நிலைமைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கிறா. இதை வந்து நாங்கள் கோர்ட்டில் ஒப்படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் நீதிபதி கிட்ட அந்த லெட்டரை வந்து காட்டும் போது நீதிபதி அதை பார்க்குறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா ரகுராமுக்கும் சீனுக்கும் ஆதரவாக வந்து லாயர் வந்து வாதாடிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனாக்கி அந்த லெட்டர் வந்து சாரு தான் எழுதியிருக்கலான்னு நம்மளுக்கு நான் தெரியாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சாருக்காக வந்து வாதாடுறாங்களா. அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து அவளை ஏமாத்தி இருக்கிறாங்க. அதனால தான் சாரு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்து தன்னுடைய இந்த நிலைமைக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு கைப்பட லெட்டர் எழுதி வச்சிருக்கிறா. இதை போய் வந்து நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க, சாரு தான் அந்த லெட்டர் எழுதுனதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே அவர் வந்து அப்படியே வந்து பதில் சொல்ல முடியாம திக்குமுக்கா ஆடுறாரு. இதை பார்த்துட்டு உடனே புவனேஸ்வரி டீம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்டு மடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மகாலிங்கம் வந்து சொல்றாங்க, என்ன கேள்வி கேட்டு மடக்குனாலும் சரிதான், ஆனா நியாயம் நம்ம பக்கம் தான் ஜெயிக்கணும். அதாவது என் பொண்ணு தான் வந்து ஜெயிச்சாகணும், என் பொண்ணோட நிலைமைக்கு இவங்க ரெண்டு பேரும் தானே காரணம், இவங்க சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது மகாலிங்க கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, இது கோர்ட்டாக்கும், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, கண்டிப்பா வந்து நம்ம வந்து வாதாடுறதுக்காக லாயரை ஏற்படுத்தியிருக்கோம்ல, அவரு நம்மளுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பாரு, நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து நீதிபதி கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த லெட்டர் வந்து சாரு எழுதியிருக்கவே முடியாது, சொல்ல போனாக்கி அதை யாராவது எழுத கூட வச்சிருக்கலாம் அப்படிங்கவும் அப்ப சாருக்காக ஏற்படுத்தியிருக்காங்களா வக்கீலு, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சாரு இந்த லெட்டர் எழுதலைன்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, இங்க பாருங்க நீங்களும் பார்க்கல நானும் பார்க்கல, இது எல்லாமே வந்து ஒரு குத்துமதிப்பா தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அப்போ நம்ம உண்மையிலேயே வந்து கண்டுபிடிக்கணும்னா எங்களுக்கு டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து சாருக்காக ஏற்படுத்தின அந்த லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு டைம் கொடுக்க கூடாது, கொடுத்தாக்கி இவங்க எல்லாத்தையுமே வந்து தப்பு தப்பா இவங்க யூஸ் பண்ணி சாருவுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தை இவங்க இல்லாம பண்ணிருவாங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த ஊர்ல பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது எல்லாருமே இவங்களுக்காக தான் வந்து பேசுவாங்களே தவிர அதனால சாருக்கு ஒரு நியாயம் கிடைக்காம போயிரும். ஏன்னா மகாலிங்கம் வந்து தன்னுடைய பொண்ணையே இழந்திருக்கிறாங்க இவங்களால அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து அப்போ நீதிபதி கிட்ட வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க ரகுராமுக்கும் சீனுவுக்கும் அவங்க வாதாடுறாங்களா அந்த வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் எந்த தப்புமே பண்ணலை, இவங்க தப்பு பண்ணணும்னு சொல்லியதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, அந்த லெட்டரை தவிர அந்த லெட்டர் வந்து உண்மையிலே சாரு தான் எழுதியிருக்கலான்னு நம்மளுக்கு தெரியாது, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா எங்களுக்கு அவகாசம் தேவை, அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க ஜாமீனும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இவங்க தான் வந்து இப்போதைக்கு குற்றவாளியா வந்து அவங்க நிரூபிக்கிறதுக்கு எந்த காரணமும் ஆதாரமும் இல்லாம இருக்கலாம், ஆனா சாருவோட கதை முடிஞ்சிருக்குது, அவங்க வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாங்க, இந்த லெட்டர் வந்து அவங்க தான் எழுதலைன்னு சொல்லிட்டு நீங்க எந்த ஆதாரமும் நீங்க கோர்ட்ல வந்து நீங்க கொடுக்கல, அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி நான் ஜாமீன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படி பேசிட்டு இருக்கும்போதே எங்க பார்த்தோம்னா ஜானகி தானா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க, ஐயோ என்னது நீதிபதி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாரு, இவர் பேசுறத பார்த்தாக்கி அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ தானா வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க அழாதீங்கம்மா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயாவும் ஆளை காணலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயாவும் கரெக்டா சிவாவும் அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு மாயா சொல்லவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி பசுபதி மகாலிங்கம் இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடையிறாங்க. உடனே புவனேஸ்வரி வந்து பசுபதிட்டு சொல்றாங்க, என்னன்னா மாயா வந்து ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா, இவ இது வரைக்கும் வராம இருந்து நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், இவ வந்தாலே வந்து இந்த இதை வந்து ஒரு குழப்பம் பண்ணிருவாள, இப்ப என்ன பண்ண போறாளோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி பசுபதி அதிர்ச்சி அடையவோ மகாலிங்கமும் பக்கத்துல இருக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ என்ன ஆதாரத்தை இப்ப காட்ட போறாளோ தெரியல, இந்த மகாலிங்கம் வர நம்மளுக்கு எதிராக மாறிடக்கூடாது, இவர் நம்ம கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமா புவனா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க.
அப்போ பார்க்கும்போது நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்ன ஆதாரம் இருந்தாலும் சரி தான், நீங்கள் நேரடியாக கொடுக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் லாயர்கிட்ட சொல்லி நீங்கள் உங்கள் லாயர் மூலமாக தான் செய்யணும் அப்படிங்கவும் உடனே மாயாவும் சரின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வந்து அந்த லாயரை கூப்பிடவும் லாயரும் வராங்க. சொல்லுங்க மாயா, என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது சாருவோட கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட்டு இருக்குது, இந்த பிரேஸ்லெட்டு தான் ஆதாரமே அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சாரு கையில் வளையல் தான் போட்டிருந்தாலே தவிர அவ பிரேஸ்லெட்டு போடவே இல்லை. அப்படி இருக்கும்போது சாருவோட கையில் இந்த பிரேஸ்லெட்டு எப்படி வந்துச்சுது? அப்படி மட்டும் இல்லாமல் சாரு தன்னுடைய கதையை முடிக்கணும்னு சொன்னாக்கி அவ கையில் எப்படி பிரேஸ்லெட் வரும்? அப்போ ஆக மொத்தத்தில் யாரோ அவ கதையை முடிச்சிருக்கிறாங்க. அவ கதையை முடிக்கும் போது அந்த ஆளோடைய பிரேஸ்லெட்டு தான் வந்து அவ கையில் மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் இதை கெட்டதுமே வந்து லாயர் சொல்கிறாங்க, இங்கே பாருமா ஐயா, சரியான ஒரு ஆதாரத்தை நீ கொண்டுட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீதிபதி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது உடனே அவங்களும் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போதான் நீங்கள் சரியான ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரி டீமும் அவங்க ஏற்படுத்தின லாயரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அவங்க வந்து புவனேஸ்வரிட்ட கண்ணை காட்டவும் எனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க அந்த பிரேஸ்லெட்டு ஒரு வேளை வந்து சாரு குழுதா கூட இருக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை ஏன் சாரு கையில ரெண்டு கையிலையும் வளையல் தான் போட்டிருந்தா, ஏன் நீங்க அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீங்க வீடியோ போட்டோ எல்லாமே எங்கிட்ட இருக்குது, அது நீங்க பார்த்தா கூட தெரியும் அப்படிங்கவும் அப்போ இந்த பிரேஸ்லெட்டு அவ கையில எப்படி வந்துச்சுது? அது மட்டும் இல்லாம சாருவோட போட்டோவை பார்த்தீங்களா, அவ புடவை ஃபுல்லா ஈரமாவே இருக்குது, எப்படி ஈரமா இருந்திருக்க முடியும்? ஒருத்தங்க கதையை முடிக்கணும்னு சொல்லும் போது அவங்க என்ன குளிச்சுட்டு போய் தான் அவ கதையை முடிச்சிருப்பாளா என்ன? அது மட்டும் இல்லாம சாரு வந்து அப்படி ஈரத்தோட போனாக்கி அவ எதுக்காக வந்து இங்க இருந்து வெளியே அந்த இடத்து வரைக்கும் அவ ஈரத்தோட போயிருக்கணும், அப்ப அவ அப்படி போயிருக்கலாம் மாட்டா அப்படின்னு சொல்லவும் இப்படி அவங்க ஒவ்வொரு ஆதாரத்தையுமா வந்து சொல்லி சொல்லி அவங்க அந்த போட்டோவை எடுத்து நீதிபதியிட்ட காட்டிட்டு இருக்கும்போது நீதிபதிக்கு வந்து அவங்களுக்கு இவங்க சா ரகுராமும் சீனுவும் இதை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துகிட்டு இருக்குது. அப்போ உடனே நீதிபதி கிட்ட வந்து அவங்க லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் கூடுதலா அவகாசம் கொடுத்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட்டு யாருக்குள்ளது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் நிரூபிச்சிருவோம், அதனால எங்களுக்கு கூடுதலாக ஒரு வாரம் அவகாசம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லவும் உடனே நீதிபதியும் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் கரெக்டான ஆதாரத்தையும் கொடுத்துருக்கிறீங்க, அதனால உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு வாரம் நான் அவகாசம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் எல்லா ஆதாரத்தையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்களுக்கு ஜாமீன் கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, ஜாமீனுக்கு இதெல்லாம் பத்தாது, அதனால வந்து நீங்கள் கூடுதலாக ஒன்று ஆதாரத்தெல்லாம் வந்து நீங்கள் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே மாயா வந்து ரகுராமிக்கிட்டையும் சீனிக்கிட்டையும் சொல்கிறாங்க, பெரியப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஜாமீன் தேவையே கிடையாது, இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் நிரபராதின்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சிருவேன், அதனால நீங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் ரகுராமும் சீனுவும் எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக போகிறாங்க. இப்போ சீனு வந்து சொல்கிறாங்க, மாயா உண்மையிலே சொல்றேன், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு நீ கவலைப்படாத, நீ ஜாமீன்ல வர்றதை விடையும் நிரபராதின்னு சொல்ற வர்றதுல தான் உங்களுக்கு சரி எங்களுக்கு சரி கௌரவமா இருக்கும் அப்படின்னு சொல்லவோ யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சீனுவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து அவங்க ரகுராம் பார்த்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது ரகுராம் வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, நீ தைரியமாயிரு, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஜானகியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மாயா புவனேஸ்வரியும் பசுபதி பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. அப்ப மகாலிங்க வந்து அவங்க வந்து மாயா சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களுக்கு குழப்பமா வருது. உண்மையிலேயே இப்ப ரகுராமும் சீனும் வந்து நம்ம பொண்ணோட கதைக்கு வந்து எந்தவித காரணமும் கிடையாதா, வேற யாராவது செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கவும், ஏன்னா ரகுராமும் சீனும் வந்து பிரேஸ்லெட் போட்டது நம்ம பார்த்ததே கிடையாது அப்படின்னு மகாலிங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க குழப்பத்தோட இருக்கும்போது அப்ப புவனேஸ்வரி பசுபதி வராங்க. என்ன லிங்கம் என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்ல மாயா கொடுத்த ஆதாரத்தெல்லாம் பார்க்கும்போது ரகுராமும் சீனுவும் இந்த தப்பை பண்ணிருக்க மாட்டாங்களோ எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, ஆமா அவங்க ரெண்டு பேரும் பிரேஸ்லெட் போட்டதை நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பசுபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன புவனா லிங்கம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, அதுதானா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி, தனா, சிவா, மணி இவங்க எல்லாருமே இருக்கவும் அப்போ வந்து புவனேஸ்வரி அது மாதிரிக்கு லிங்கம் பசுபதி இவங்க மூணு பேரும் வராங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பெரியப்பாவுக்கு ஜாமீன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வாரத்துல யாரு குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு நான் நிரூபிச்சிருவேன், பெரியப்பாவும் சீனவும் நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெளியே வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கும் போது எனக்கு இப்ப கவலையே இல்லை அப்படின்னு அவங்க ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து இப்படி சொல்றதை கேட்டுட்டு இவங்க புவனேஸ்வரியும் பசுபதியும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.